கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய நிலையால் தற்பொழுது ஒகேனக்கலில் நீர்வரத்தானது அதிகரித்திருக்கிறது. ஐம்பத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது அறுபத்தி ஆறாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். அதே போன்று மேட்டூர் அணை நீர்மட்டமானது தொடர்ந்து கிடுகிடு என உயர்ந்து வருகிறது. நேற்று இரவு பார்த்தோமெனால் நூத்தி பதினெட்டு புள்ளி ஆறு ஐந்து அடியாக இருந்தது. இன்னும் ஒரு சில மணி துளிகளில் இந்த மேட்டூர் அணையானது தனது முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணை முழுவதுமாக நிரம்பியதற்கு பின்பு நீ மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர் நீர்வரத்து முழுவதுமாக வெளியேற்றப்படும் என தெரிகிறது. குறிப்பாக பதினாறு கண் மதகு வழியாக எழுபத்தி ஐந்தாயிரம் கன அடி நீரானது வெளியேறும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் நாமக்கல், கரூர், சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று மற்றும் நேற்று முன்தினம் கலெக்டர்கள் வந்து தண்டோரா மூலம் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று கரை அந்த ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய பகுதி மக்கள் உடனடியாக மேடு மேடான பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். அதே போன்று உங்களுக்காக சிறப்பான முகாம்கள் செய்யப்பட்டிருக்கிறது, அங்கு சென்று தங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நீர்வரத்து மேலும் அதிகரிக்க கூடலாம் என எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒன்னே கால் லட்சம் கன அடி நீர் வரை காவிரி ஆற்றில் திறந்து விடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் டெல்டா மாவட்டம் அதே போன்று திருச்சி உள்ளிட்ட அந்த மாவட்ட ஆட்சிய ஆட்சியர்களும் உஷார் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு வருடங்களாக காவிரி ஆற்றில் நீர் போதிய நீர் இல்லாததால் நீர் திறந்து விடப்படவில்லை. ஆனால் இந்த முறை பார்த்தோமேனால் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், அதாவது வயநாடு, கபினி அணை, அதே போன்று கே எஸ் ஆர் அணை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர் மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் நாளை மற்றும் நாளை மறுதினம் இன்னும் நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரிக்கப்படும் என தெரிய வருகிறது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று தற்பொழுது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த ஆற்றின் கரையோரம் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் முழுவதுமாக அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கே ஆர் எஸ் மற்றும் கபினி அணைகள் முழுவதுமாக நிரம்பி இருக்கிறது. இதனால் அந்த அணைகளிலிருந்து காவிரிக்கு வரக்கூடிய உபரி நீர் முழுவதுமாக திறந்துவிடப்படுகிறது. இதனால் மேட்டூர் அணை நீர்வரத்து தற்பொழுது அதிகரிக்க துவங்கியிருக்கிறது. சரியாக ஒரு மணி அல்லது இரண்டு மணி அளவில் முழு கொள்ளளவை எட்டிவிடும். இந்த நீர் வரக்கூடிய நீர் முழுவதுமாக திறந்து விடப்பட்டால் ஒரு மிகப்பெரிய ஒரு சேதாரம் உண்டாகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய பகுதி மக்கள் உடனடியாக இன்னும் சற்று நேரத்தில் வெளியேற விட வேண்டும் என்றும் அந்த எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தோம்னால் மேட்டூர் அணையை தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணிப்பார்கள் என்றும் அந்த எச்சரிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.